ஹலோ மக்களே, இன்றைய தினம் ஜெஃப்னால இருக்கக்கூடிய ஹீல்ஸுக்கு தாங்க போயிருந்தோம். விதம் விதமான ஜூஸ் ஐட்டம், அதே மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. விதம் விதமாக இருந்துச்சு. ஸோ நான் அதை தான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த மில்க் எல்லாமே வந்து முந்நூற்றம்பது ரூபா இந்த போட்டில் உண்டு. அதே மாதிரி பாருங்கள், சீஸ் ஐட்டம் இந்த இந்த பக்கம் வந்து இருக்குது. அதே மாதிரி கேக் எல்லாமே வந்து இருக்குது. இந்த மாதிரி இங்கே வந்து கீல்ஸால் செய்த உற்பத்தி பொருட்களுமே வந்து நிறைய வந்து போட்டிருந்தாங்க. ஆஃபருமே வந்து கிறிஸ்மஸ் ஆஃபர் எல்லாமே வந்து போட்டு போயிட்டுருக்கு. ஒரிஜினல் ப்ரௌனி வந்து இருந்துச்சு. அதே மாதிரி பாருங்கள், ஜோக்கட் வந்து நிறைய ஜோக்கட் ஐட்டம் வந்து நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிறிஸ்மஸுக்காக வந்து ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நாங்களுமே வந்து தேடி தேடி பார்த்துருந்தோம். பாருங்கள், இதில் வந்து ஜெல்லியோடு சேர்ந்த மாதிரியான ஜோக்கட், அப்படி ஒவ்வொரு ஜோக்கட் விதமும் இருந்துச்சு. அதே மாதிரி பாருங்கள், கோவாவில் வந்து பர்பிள் கலர் கோவா வந்து இருந்துச்சு. ஸோ நான் வந்து முதல் தடவையாக பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஜூஸ் ஐட்டம் வந்து நிறைய வந்து இருக்குது இங்கே. பாருங்கள், ஜூஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஸில் செய்த ஃப்ளேவரில் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி மில்க் ஐட்டம் வந்து இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், பிஸ்கெட் ஐட்டமே வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். இதை பாருங்கள், கீல்ஸுன்ற உற்பத்தி தான் இது. வந்து ஒனியன் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி டிப்பி டிப்பி வந்து நாங்கள் நார்மலாக வாங்குற மாதிரி கீல்ஸாக செஞ்சாங்க. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. அது அப்படியே நாங்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களுமே வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், விளக்குமாறு கூட இங்கே வச்சுருந்தாங்க. ஸோ யூனிவர்சிட்டி பிள்ளைகளுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பிரயோசனமாக இருக்கும். அதோட சீஸ் ஐட்டம், ஆயில் வந்து நிறைய விதமான ஆயில் வந்து இருந்துச்சு. அதுவுமே வந்து ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது.
ஒரு ஊறுகாய்.
அடுத்தது வந்து பாருங்க, இந்த நூடுல்ஸ் வந்து நான் நிறைய இடத்துல வந்து தேடி திரிஞ்சேன். பட் இன்றைக்கி வந்து இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இது சரியான ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து இதை பாருங்கள், கிறிஸ்மஸுக்காக வந்து பிஸ்கெட் கேக் ஐட்டம் வந்து செய்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து மூணு பீஸ் வர மாதிரி இது வந்து முந்நூறுரூவான்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்டாரில் வந்து இருந்துச்சு. ஸோ அதோட வந்து ரிச் கேக் எல்லாமே வந்து இங்கே இருந்துச்சு. ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.